எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இந்த வீடியோ பதிவில் வருகிற பங்குனி பதினோராம் தேதி மார்ச் மாதம் இருபத்தி நாலாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய பங்குனி மாத முழு பௌர்ணமி தினத்தில் இடம்பெறக்கூடிய இந்த குறிப்பிட்ட நேரத்தை தவற விடாதீர்கள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். பயன்படுத்தி கொண்டீர்களே என்றால் உங்களுடைய வாழ்க்கையிலே யாராலும் வெல்ல முடியாத அளவிலான சக்தியை நீங்கள் பெறுவீர்கள். நினைத்தது கேட்டது யாவும் உங்களுக்கு நிச்சயம் நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. அது என்னன்னு பார்க்கலாம். பொதுவா திதிகளிலேயே ஒரு ரெண்டு திதி மிக முக்கியமான திதியாக சொல்லப்படுகிறது. ஒன்று அமாவாசை திதி, மற்றொன்று பௌர்ணமி திதி. இந்த ரெண்டு திதியுமே மிக முக்கியமான சுப திதிகளாக சொல்லப்படுகிறது. இதுல தெய்வங்களினுடைய திருக்கல்யாணங்கள் நடைபெறும் மாதமாக இந்த பங்குனி மாதமாகப்பட்டது பார்க்கப்படுகிறது. இந்த பங்குனி மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமி நித்திய சுபத்துவம் நிறைந்த ஒரு திருநாளாக பார்க்கப்படுகிறது. இந்நாளிலே நாம வந்து சில வழிபாடுகளை செய்யலாம், சில பூஜை புனஸ்காரங்களை செய்யலாம், நம்மளுடைய வேண்டுதல்களை இறைவனிடத்திலே சொல்லலாம். நம் வேண்டுதல்களை இறைவனிடத்திலே சொல்லக்கூடிய காலகட்டம் எப்பொழுது என்று நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரத்திலும் இறைவனிடத்திலே நம்மளுடைய கோரிக்கையை சொல்லலாம் என்றாலும் கூட குறிப்பிட்ட சில நேரங்கள் இறைவனினுடைய சக்தி பெருகி இருக்கும் நேரம். அந்த டைம்ல நம்மளுடைய கோரிக்கையை இறைவனினுடைய செவிகளிலே சொல்லும் பொழுது இறைவன் நம்மளுடைய விருப்பங்களை இனிதே நிறைவேற்றி கொடுப்பார். அப்பேற்பட்ட ஒரு அற்புத நேரமாக பார்க்கப்படுவது சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரமாகப்பட்டது பௌர்ணமி திதி முடிவடைவதற்கு ஒரு மணி நேரம் முன்பும் ஒரு மணி நேரம் பின்பும் இருக்கக்கூடிய ரெண்டு மணி நேரத்தை தான் சொல்லுகிறோம். அப்படி பார்த்தோமே ஆனால் இருபத்தி நான்காம் தேதி மார்ச் மாதம் ஞாயிற்றுக்கிழமை இந்த பங்குனி மாத பௌர்ணமி திதி தொடங்குகிறது. தொடங்கி மறுநாள் பிற்பகல் ஒரு மணி பதினாறு நிமிடங்கள் வரை இருக்கிறது. ஸோ இந்த சோடசக்கலை நேரத்தை நாம மார்ச் மாதம் இருபத்தி நாலாம் தேதி செய்யக்கூடாது. மார்ச் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் ஒரு மணி பதினாறு நிமிடங்களில் நாம ஆரம்பிக்கணும். இது எப்படி நாம செய்யணும்னு கேட்டா, திதி நிறைவடையும் நேரத்திற்கு ஒரு மணி நேரம் முன்பும் பின்பும். ஸோ இருபத்தஞ்சாம் தேதி பிற்பகல் ஒரு மணி பதினாறு நிமிடங்களுக்கு பௌர்ணமி திதி நிறைவடைகிறது என்றால் ஒரு மணி நேரம் முன்பு என்று கணக்கு போட்டால் இருபத்தி ஐந்தாம் தேதி மார்ச் மாதம் திங்கட்கிழமை பிற்பகல் பன்னெண்டு மணி பதினாறு நிமிடங்களுக்கு தொடங்கி ரெண்டு மணி பதினாறு நிமிடங்கள் வரை. ஸோ இந்த ரெண்டு மணி நேரத்தை தான் முழு சோடசக்கலை நேரமாக நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இந்த ரெண்டு மணி நேரத்திலும் நாம் முழு தியானத்திலும் இறைவனினுடைய பரிபூர்ண சிந்தையிலும் இருக்க வேண்டும். சில பேர் கேட்பாங்க, என்ன மாதிரியான வழிபாடுகளை செய்யணும் கேட்பாங்க இல்லையா? அது என்னன்னா, முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. நீங்க அதுக்கு முன்னாடி கிழக்கோ வடக்கோ பார்த்தபடி பலகையின் மீதோ அல்லது நீங்க தரையில ஒரு துணி விரிப்பு போட்டு அது மேலே உக்காந்துட்டு மனசார பிரார்த்திச்சுட்டு, எங்களுக்கு இந்த ஒரு விஷயங்கள் நிறைவேற வேண்டும். அதாவது ஏதாவது ஒரு கோரிக்கை, அது உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், திருமணம் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், சொத்துக்கள் வாங்குவது சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம். இப்படி என்ன விதமான ஆசைகள் நிறைவேற வேண்டும் என நினைக்கிறீர்களோ அந்த ஆசை நிறைவேற வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்க வேண்டும். இப்படி எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து இந்த ரெண்டு மணி நேரத்திலும் முழு தியானத்தில் ஈடுபட வேண்டும். இந்த ரெண்டு மணி நேரத்தில் ஐந்து சொடக்கிடும் நேரங்கள் மட்டும் மும்மூர்த்திகள் என்று சொல்லக்கூடிய சிவன், பிரம்மா, விஷ்ணு இந்த மூன்று தெய்வங்களினுடைய திருவருள் ஒன்றாக இந்த பூமியின் மீது விழும். எப்படிங்க? ஐந்து நொடிகள் மட்டும். அது ஆரம்பத்தில் வரலாம், நடுவில் வரலாம், இறுதியில் வரலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம். இப்பொழுதுதான் வரும் என்று கணக்கில்லை. அதனாலதான் அந்த ரெண்டு மணி நேரத்தை தான் சித்தர்கள் சொன்னாங்களே தவிர அந்த ஐந்து நொடிகளை சூட்சமமாக வைத்து விட்டார்கள். ஸோ அந்த ரெண்டு மணி நேரத்திலும் நீங்கள் முழுமையான வழிபாடுகளில் இருந்தீர்களே ஆனால் கரெக்டா அந்த ஐந்து நொடிகள் உங்களுக்கு கிளிக் ஆகும். அப்படி கிளிக் ஆனா நீங்க என்ன நினைச்சு இந்த பிரார்த்தனையை செய்றீங்களோ, என்ன மனசுல நிறைவேற வேண்டுமென எல்லாம் வல்ல ஆதி மூலத்திடம் நீங்கள் வேண்டி இந்த பிரார்த்தனையை செய்கிறீர்களோ அந்த பிரார்த்தனை எந்த விதமான தடையும் இல்லாமல் இனிதே நிறைவேறும், இனிதே நிறைவேறும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே இல்லை. எத்தனையோ பேர், எத்தனையோ மக்கள் இந்த ஒரு ரகசியத்தை தெரிந்து கொண்டு அதை முறையாக அவர்களினுடைய வாழ்க்கையில அப்ளை பண்ணி இந்த சோடசக்கலை நேரத்துல ஆஹ் அவங்க நினைச்ச அத்தனையுமே சாதிச்சு நல்ல ஒரு நிலையை அடைஞ்சிருக்கிறாங்க. ஏதாவது ஒரு ஆசையை மட்டும் மனதில் நிறுத்தி இந்த சோடசக்கலை நாளில் இப்பொழுது சொல்லப்பட்ட இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு நீங்க நைவேத்தியம் படைக்கணும், ஆம், அதே மாதிரி வேற ஏதாவது பூஜை சாமான்களை வாங்கி வைக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லைங்க. ஒரே ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி வச்சு ரெண்டு மணி நேரம் முழுமையான தியானம். அந்த தியானத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு ஆசையை மனதில் நினைச்சுக்கிறீங்க, அவ்வளவுதான். Very simple. So ரொம்ப அற்புதமான ஒரு அனுகூலங்களை பெற்றுத்தரும். மாதங்களிலேயே இறைவனின் திருக்கல்யாணத்தை நடத்தக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதம் பார்க்கப்படுகிறது. அப்படின்னா அது எவ்வளோ பெரிய சுப மாதம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அப்பேற்பட்ட சுப மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமியை யாரும் தவறவிடக்கூடாது. பயன்படுத்தணும், பயன்படுத்தி பயனை அடையணும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். இதுக்கு நீங்கள் நைவேத்தியம் படைக்கணும். அதே மாதிரி வேற ஏதாவது பூஜை சாமான்களை வாங்கி வைக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லைங்க. ஒரே ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி வச்சு ரெண்டு மணி நேரம் முழுமையான தியானம். அந்த தியானத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு ஆசையை மனதில் நினைச்சுக்கிறீங்க, அவ்வளவுதான். Very simple. So ரொம்ப அற்புதமான ஒரு அனுகூலங்களை பெற்றுத்தரும். மாதங்களிலேயே இறைவனின் திருக்கல்யாணத்தை நடத்தக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதம் பார்க்கப்படுகிறது. அப்படின்னா அது எவ்வளோ பெரிய சுப மாதம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அப்பேற்பட்ட சுப மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமியை யாரும் தவறவிடக்கூடாது. பயன்படுத்தணும், பயன்படுத்தி பயனை அடையணும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.